கண்டிப்பா பிடிக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். என் பையன் இத்தனை நாள் தூங்குவான், இப்ப தூங்கவே இல்லை.
ஓகே
ஃபுல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தான்.
ஓகே, ஆக்ஷன் ரொம்ப இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்ல இல்ல நல்லா இருந்துச்சு.
ஓகே,
எதுவுமே ஒரு ஓவராலா இல்ல, பக்காவா இருந்துச்சு. ஜாலியா பார்த்தோம்.
லவ் லவ் போர்ஷன்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ரொம்ப லவ் போர்ஷன் ரொம்ப இல்லை இதுல, மற்றபடி காமெடி நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே
அயலான் பார்த்தோம், ஜாலியா இருந்தது, என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
ah ah okay
டைம் போனதே தெரியல. படம் முடிஞ்சான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஓகே
ஃபேமிலியோட குழந்தைங்களோட நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
okay ஓகே
மேடம், இது புதுசாக கான்செப்ட் எடுத்தாங்க. ஏலியன் மாதிரி ஏலியன் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா இருக்காது, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
ஓகே ஓகே, எஸ்கே எப்படி பண்ணியிருக்காரு?
செமையா பண்ணிருக்காரு.
ஓகே சரி.
எஸ்கேனா பக்காவா பண்ணிருக்காரு.
காமெடிஸ், அந்த ஏலியன் வர சீன்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த படம். மறக்காம ஃபேமிலியோட வாங்க.
அக்கா, படத்துல என்ன ஸ்டோரி, என்ன ப படத்துல என்ன கதை சொல்ல வராங்க?
அதை நான் சொல்லிட்டேன். நீங்க இங்க வந்து யோகி பாபு காமெடி சொல்ல வேணாம். இங்க வந்து போட்டா போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் அவர் காமெடிக்கும் யோகி பாபு காமெடிக்கும் மாறி மாறி போட்டி போட்டுருக்காங்க. உன் கவுண்டரா என் கவுண்டரான்னு போட்டுருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. காமெடிஸ்லாம் சோஷியல் மெசேஜ் பிளஸ் காமெடி ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி கதையில வந்து சிவகார்த்திகேயன் இதுவரையும் நடிச்சதுல இந்த படத்துல நடிச்சிருக்க இந்த கதை ஒர்க் அவுட் ஆகுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுங்க. ஏங்க இந்த படம் எப்படி சொல்றது, நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நல்ல மியூசிக் கொடுத்துருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேக்குறீங்க. நான் பா சிஜி எல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு.
சிஜி விஎஃப்எக்ஸ்லாம் எப்படி மேம் இருக்கு?
அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இவ்வளவு நாள் டிலே ஆகும்போது என்ன சொன்னாங்கன்னா, சிஜி ஒர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, உங்களுக்கு ஃபுல்ஃபில்லா கொடுக்கணும் தான். படத்தை போய் உள்ள பாருங்க, ஒரு சீன் கூட மிஸ் ஆகாம வேற லெவல்ல இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இத. இந்த ஃபீல்
ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா இருக்குமா?
கண்டிப்பா ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா இருக்கு, ஃபுல்ஃபில்லா இருக்குங்க. நீங்க வந்து தேட்டர்ல போய் பார்த்தாதான் சில படம் எல்லாம் பார்க்க முடியும். நம்ம வீட்டுல உட்காந்து டிவியில பார்த்தா மொபைல்ல பார்த்தாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது. தேட்டர்ல வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட், சிஜி ஒர்க்கு எல்லாமே சூப்பரா இருக்கு.